சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே சங்கரனே சங்கரியே சங்கரியே கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் குண்டுங்குழியும் குண்டுங்குழியும் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமி திந்தகத்தோம் தோம் சாமி திந்தகத்தோ.
சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே சங்கரியே சங்கரனே சங்கரனே
சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே சங்கரனே சங்கரியே சங்கரியே கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் குண்டுங்குழியும் குண்டுங்குழியும் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமி திந்தகத்தோம் தோம்
சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே சங்கரியே சங்கரனே சங்கரனே சாமியை மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும் ஐயப்ப திந்தகத்தோம்
சாமி திந்தகத்தோ.